பரலோக மன்னா, SEPTEMBER 16ஆம் தேதி, 29ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். யெகோவா தமது ஜனத்துக்கு பெலன் கொடுப்பார். யெகோவா தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். வசனத்திற்குரிய விளக்கம். கிறிஸ்துவ ஜீவியத்தில் நமக்குண்டாகும் பல பாடுகளையும் சோதனைகளையும் நாம் மேற்கொள்ளும் போது இவை நமக்கு பொறுமையையும் அனுபவத்தையும் சகோதர அன்பையும் இரக்கத்தையும் வளர்க்கச் செய்கிறது. அதாவது இது தேவனுடைய ஜனங்களுக்கு அருளப்படும் தேவ பலன். நாம் தாங்கக்கூடாத சோதனைகள் நம்மை நெருங்கும் போது தேவனிடம் நமது பாரத்தை வைத்து ஜெபிக்க கடமைப்பட்டுள்ளோம். தேவன் தம்மை நம்மை தீமை நின்று விடுவித்து நன்மையானதை தரும்படி அவருடைய உதவியை ஜெபத்திலே நாட வேண்டும். அதாவது சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், இவர்கள் சமாதானத்தை அடைந்து தேவனாலே வழிநடத்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பார்கள். தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது.
ஆமேன்.